வணக்கம் ஐயா. என்னை பார்த்தாலே உங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் நிம்மதியாக தான் இங்கே இருக்கேன்னு சொல்லிட்டு. ஐயா, மருமகளால மாமியாருக்கு நிம்மதி இல்லைங்கிறாங்க, கணவரால மனைவிக்கு நிம்மதி இல்லை, கணவருக்கு ஆபீஸ்ல நிம்மதி இல்லை. இதெல்லாம் விட்டுட்டு சரி அம்மா வீட்டுக்கு 2 நாளைக்கு நிம்மதியா போயிருக்கலாம்னா நான் போறதுக்கு முன்னாடியே அம்மா புலம்பிட்டு இருக்காங்க, அப்பா செய்யறது சரியில்லை, எனக்கு நிம்மதி இல்லைன்னு. ஐயா, இந்த காலகட்டத்துல தாத்தா பாட்டில இருந்து டாடா பிர்லா வரைக்கும் நிம்மதி இல்லைன்னு புலம்பல் தான். அதெல்லாம் இருக்கட்டும், என் பையனுக்கு 4 வயசு, அவன்கிட்ட சரி சந்தோஷமா 2 வார்த்தை பேசலான்னு, தம்பி இங்க வாடா வெளியில போயிட்டு சந்தோஷமா வரலான்னு அவன் சொல்றான், மம்மி என்ன தொந்தரவு பண்ணாதீங்க, நான் நிம்மதி இல்லாம இருக்கிறேன்னு. என்னடா இது, 4 வயசு கூட இவனுக்கு ஆகல, இவன் நிம்மதி இல்லை நிம்மதியை பத்தி பேசுறானேன்னு அவன்கிட்ட கேட்டா அவன் அதுக்கு என்ன தெரியுமாய்யா காரணம் சொல்றான், நான் பாஸ் ஆகி வேற கிளாஸ்க்கு மாறிட்டேன் மம்மி, எங்க மிஸ் வந்து அதே கிளாஸ்ல இருக்கிறாங்க மம்மிங்கிறான். ஐயா, 6 வயசுல இருந்து 60 வயசு வரைக்கும் ஒரே புலம்பல், நிம்மதி இல்லை நிம்மதி இல்லைன்னு. நிம்மதியை பத்தி புலம்பிட்டு இருந்தா எப்படிங்க ஐயா நிம்மதி வரும்? வாங்க, அதுவும் துபாய்க்கு வாங்க, வந்து வேலையை தேடுங்க, நிம்மதி உங்களை தேடி தானா வரும்.
நீங்க 4 வயசு பையன் சொன்னீங்க. நிம்மதியை தேடுவதற்கு வயசு காரணம் அல்ல, மனசு தான் காரணம். அதை மட்டும் இல்ல உணர்ந்துங்க. நிம்மதி என்பது ஒவ்வொரு வயசுல ஒவ்வொரு நிம்மதியை கொடுக்கும். 5 வயசுல கிரிக்கெட் விளையாண்டாதான் நிம்மதி கிடைக்கும். 15 வயசுல வந்து வேற விதமான ஒரு நிம்மதி கிடைக்கும்.
ஐயா
புரிஞ்சுக்கிட்ட பத்தியா? நான் சொல்ல வேணாம்னு நினைச்சேன்.
ஐயா
16 வயது வந்தால் 16 வயதிலே படம் பார்க்கும் போது நிம்மதி வரும். 16 வயதை பார்க்கும் போது நிம்மதி வரும். அதுக்கு வயசு காரணம். அதே வந்து ஒரு கொஞ்சம் வயசு தாண்டிட்டாக்கா பெற்ற கட்டிய மனைவியை பார்க்கும் போது நிம்மதி வரும். அடுத்த ஒரு கட்டத்தில் பெற்ற பிள்ளைகளை பார்க்கும் போது நிம்மதி வரும். அடுத்த ஒரு காலகட்டத்தில் பேர குழந்தைகளை பார்த்தால் நிம்மதி வரும். ஒரு காலகட்டத்தில் இறைவனை தேடும் போது மட்டும்தான் நிம்மதி வரும்.
ஐயா,
ஆக நிம்மதி என்பது வயசை பொறுத்தது மட்டுமல்ல, மனசை பொறுத்தது.
உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்ற சிந்து பாடுங்கள். மேடு பள்ளம் இல்லாத சமுதாயம் காண என்ன வழி எண்ணி என்று பாருங்கள். அண்ணா சொன்ன வழி கண்டு நன்மை தேடுங்கள், அண்ணா சொன்ன வழி கண்டு நன்மை தேடுங்கள். நாங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, நம்ம நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. நாங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, நம் நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
ஐயா, பிரிவுல ரெண்டு வகை.
ஆ
ஒன்னு தற்காலிகமான பிரிவு, இன்னொன்னு நிரந்தரமான பிரிவு.
ஆ ஆ
இங்க இருக்க பிரிவு எல்லாமே தற்காலிகமான பிரிவியா.
ஆ
ராமர் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சதுனாலதான் ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தி ஆனாரு.
ஆ
சித்தார்த்தரு தான் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சதுனாலதான் கௌதம புத்தர் ஆனாரு.
ஆ
நரேந்திரநாத தத்தர் தான் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சதுனாலதான் சுவாமி விவேகானந்தர் ஆனாரு.
ஆ
பாரத தாய் பெற்றெடுத்த வீரமங்கையாம் வேலு நாச்சியார் பிறந்த சிவகங்கை மண்ணின் அருகாமையில் இருக்கும் கல்லூரியிலிருந்து ஒருத்தர் இருக்கார் சார்.
ஆ யார் அது?
அவர் தான் சார் அந்த சிவ சிதம்பரம்.
ஆஹா.
நாங்கள் குடும்பத்தை பிரிந்து வந்து இங்கே நிம்மதியா இருக்கிறோம். என் தாய் நாட்டில் என் குடும்பம் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கு.
ஆ
ஐயா, சிற்று அறிவு உடைய பறவை கோழி தானே முட்டையிட்டு தான் அடக்காத்து தானே பொரிச்ச குஞ்ச மற்ற விலங்கினங்களோ இல்லை மனிதர்களோ கிட்டத்துல போனா விரட்டிக்கிட்டு கொத்த போகும்.
ம்
ஏன் தெரியுமா? அந்த குஞ்சை யாராவது எடுத்துட்டு போயிடுவாங்களோன்ட்டு. அதே கோழி சிறிது காலத்திற்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த கோழி தான் குஞ்சையே கொத்தி விரட்டும். ஏன் தெரியுமா? தான் கையை ஊண்டி தான் பொழைக்கணுங்கிறதுக்காக. இதை பார்த்தாரியா எங்க ஊருக்காரு கவிஞர் கண்ணதாசன் அழகான முத்தான வரியில எழுதினார் பாடலை. வளர்த்த குஞ்சுகள் பிரிந்த போதிலும் வருந்தவில்லையே தாயடா, மனித ஜாதியில் துயரம் யாவுமே மனதினால் வந்த நோயடா, மனதினால் வந்த நோயடா.
ஆ
சிற்ற அறிவுடைய பறவையே தான் கையை ஊண்டி தான் பொழைக்கணுங்கிற எண்ணம் இருக்கையில ஆறு அறிவு படைத்த இந்த சிவ சிதம்பரம் தான் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இந்த மண்ணுல நிம்மதியா இருக்கேன்.
ஆ ஆ
அங்கே தாய் மண்ணுல என் குடும்பம், மனைவி, மக்கள் அனைவரும் நிம்மதியாக இருக்காங்கய்யா. இந்த நிம்மதிதாயா சிறந்த நிம்மதி.
ஓகே.
மண்ணும் மரமும் இணைஞ்சிருக்கு, நீரும் மீனும் இணைஞ்சிருக்கு, அந்த வானம் நிலவு கூட இணைஞ்சிருக்கு சார்.
ஆ ஆ ஆ
இப்படி இயற்கையெல்லாம் இணைஞ்சிருக்கு.
ஆ
நான் என் குடும்பத்தை பிரிஞ்சிருக்கேன் சார். சார், ஒரு வருடத்தில் வசந்த காலம் எத்தனை மாதம் சார்? 6 மாதங்கள். இலையுதிர் காலம் 6 மாதங்கள். இது உலகத்தில் மாறி மாறி வரலாம் சார். எங்களுக்கு எது தெரியுமா சார் வசந்த காலம் எவ்வளோ நாள் தெரியுமா சார்? 1 மாதம் சார். அந்த உறவுகளை தேடி ஊருக்கு ஓடுகிறோம் பாருங்கள், அந்த 1 மாதம் தான் சார் எங்கள் வாழ்க்கையில் வசந்த காலம். சார், நான் இங்கே எப்படி தெரியுமா சார் வாழ்கிறேன்?
ஆ
நல்ல படகுல, அருமையான படகுல நல்ல பயணம் போயிட்டுருக்கேன் சார்.
ஆ
என்னோட படகோட்டி அருமையான படகோட்டி சார்.
ம்
என்ன நிலைமை வந்து கஷ்டம் வந்தாலும் சமாளிக்கிற படகோட்டி. அந்த படகோட்டி யாருன்னு கேட்குறீங்களா? என் கணவர் சார்.
Very good.
ஆனால் அவரையும் மீறி அவரால் சமாளிக்க முடியாத நிலைமை வருது பாருங்க சார், பேரலை பெருங்காற்று.
ம்.
அப்ப எங்களுக்கு வழிகாட்டுற கலங்கரை விளக்கமும் இல்லை, கரை ஒதுங்க துறைமுகமும் இல்லை சார்.
ஓகே.
அந்த கலங்கரை விளக்கம் யார் தெரியுமா சார்?
ஆ,
என் அம்மா அப்பா சார்.
Very good. ஆ
துறைமுகம் யார் தெரியுமா சார்?
ஆ,
மற்ற உறவுகள் அண்ணன் தம்பி அக்கா தங்கை சார்.
துறைமுகம் அவங்க. ஓகே.
அந்த பிரிவை பிரிஞ்சதா சார் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கேன்.
எங்கே நிம்மதி நிம்மதி என்று தேடி பார்த்தேன், அது துபாயில இருக்கு. எங்கே நிம்மதி நிம்மதி என்று தேடி பார்த்தேன், அது துபாயில இருக்கு. யாராரோ வந்தாங்க, என்னென்னமோ சொல்றாங்க, நிம்மதி இருக்கு இந்த மண்ணுல, நிம்மதி இருக்கு. சார், நான் இலங்கையை சேர்ந்த ஒரு ஈழ தமிழன் சார்.
ம், வாழ்க. சொல்லு.
சார், என்னோட வீட்டுண்ட வறுமை தேச கோட தொட்டதால தான் சார் நான் என்ற நாட்டுண்ட எல்லையை தாண்டி இங்க வந்திருக்கிறேன் சார். இந்த துபாய்க்கு நான் வர எனக்கு தேவைப்பட்டது என்ன தெரியுமா சார்? எனக்கு மட்டும் இல்லை சார், இங்க இருக்க எல்லாத்துக்கும் தேவைப்பட்டது விசா சார். விசா என்றா என்ன சார்? VISA தான் sir visa. V for vision, I for in, S for successful, A for ambition தான் சார் விசா. அப்படிப்பட்ட விசாண்டா sir vision in successful ambition sir. ஒரு நல்லபடியான கொள்கை பத்திரம் சார் விசா. ஆம்பிஷன், லட்சியத்தை அடைவதற்காக உண்ட கையில கிடைச்ச ஒரு நல்லபடியான கொள்கை பத்திரம் சார். இப்படிப்பட்ட விசா உண்ட கையில கிடைக்க நீ என்ன நினைக்கணும்? சோதனை வேதனை என்று நினைச்சு புலம்புறதா? இல்ல சார். அந்த கொள்கை பத்திரம் உண்ட கையில கிடைச்ச நம்பிக்கையோட லட்சியத்தோட புறப்பட்டு வந்து பார், அப்ப கிடைக்கும் சார் உனக்கு நிம்மதியும் சந்தோஷமும். அந்த நிம்மதியும் சந்தோஷமும் இந்த மண்ணில கிடைக்குது சார். எங்கட வீட்டு தாய் படுற கஷ்டத்தை போல எங்கட நாட்டு தாய் தூங்கி கனகாலம் ஆகுது சார். ஏன் தெரியுமா? ஒரு புறம் குண்டு சத்தம், இன்னொரு புறம் பட்டினியால் அவள ஓலங்கள் சார். ஆனா எந்த நாட்டு தாய் கொஞ்சமாவது சந்தோஷமா இருக்காளேண்டா என்ன காரணம் தெரியுமா சார்? அவளிட ஒரு சில பிள்ளைகளான நாங்களாவது இங்க சந்தோஷமா இருக்கிறபடியால் தான் சார் எந்த நாட்டு தாய் சந்தோஷமா இருக்கிறா.
அற்புதம். நீங்க உங்களோட ஒரு இலங்கை தமிழனாக இருந்து உங்களுடைய உணர்வு இங்க சொல்லும்போது உண்மையிலேயே ஒரு பக்கம் நீங்க சொல்றதுல எனக்கு ஆனந்தம் இருந்தாலும் ஒரு தமிழனுடைய நிலை இப்படி இருக்கிறதே என்று நான் ஆதங்கப்படுகிறேன்.
நான் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில் வேலை பார்க்குறேங்கிற காரணத்தினால இதை நான் மாட்டிட்டு இருக்கல.
ஆ
இதுக்கு பின்னால் ஒரு கன்ஸ்ட்ரக்டிவான ஒரு விஷயத்தை சொல்றதுக்கு வேண்டி தான் சார் போட்டுட்டு இருக்கேன். இது சாலை பயணத்திற்கான ஹெல்மெட் அல்ல, வாழ்க்கை பயணத்திற்கான ஹெல்மெட்.
ஆ Very good.
Sir, இந்த ஊர்ல நைல் நதி கிடையாது, ஆனா வெயில் நதி உண்டு, வேர்வை நதி உண்டு.
ம் ம் ம்
எந்த அளவுக்கு இந்த ஊர்ல வேர்வை உண்டுனா, இங்க உள்ள கடல்லாம் உப்பு கரிக்குது தெரியுமா?
ஆ ஆ
இது வந்து நாங்க எங்க உடல் விட்ட வேர்வையில் கடல் வந்து கலந்ததுனால தானோ இந்த கடல்ல உப்பு கரிக்குதுன்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு இங்க வேர்வை நதி உண்டு.
ஆ
அந்த வேர்வை நதியையும் பொருட்படுத்தாம நம்ம இந்திய இங்க ஒவ்வொரு இடத்துல பார்த்தாலும் இதை தலையில சூடிக்கிட்டு தலை நிமிர்ந்து வேலை பார்த்துட்டு இருப்பான் சார். ஐயா, இந்த தொப்பியை இப்படி பிடிச்சுக்கிட்டு கூனி குறுகி நிக்கிறவங்களை இந்த ஊர்ல பார்க்கவே முடியாது. ஐயா, இதை இப்படி பிடிச்சா இது பிச்சை பாத்திரம், இப்படி பிடிச்சா இது அச்சை பாத்திரம், இப்படி பிடிச்சா இது அவமானம், இப்படி பிடிச்சா இது வெகுமானம்.
ம்
அப்படிப்பட்ட உழைப்பு தரக்கூடிய பூமி தான் சார் சொர்க்க பூமி. ஐயா, இந்த ரெண்டு என்ன சார்?
கைகள்.
இந்த ரெண்டும்
உங்க கைகள்.
ஐயா, இந்த முதுகெலும்பு இருக்குல்ல சார், இந்த ஸ்பைனல் கார்டு, இது ஆண்டவன் நேரா படைச்சதுனால தானே இது காலாக வேண்டியது கையாச்சு.
ஆ ஆமா.
சப்போஸ் இந்த மிருகங்களுக்கு படைக்கிற மாதிரி இந்த கிராஸ்ல படைச்சிருந்தா வச்சுடுங்க, இது கால் தானே.
ஆ
ஐயா, இதுக்கு பின்னால ஒரு முக்கியமான தத்துவம் இருக்கு.
ஆ
ஆண்டவன் படைச்ச படைப்பில மிகவும் சிறந்த படைப்பு மனித படைப்பு சார்.
ஆ
அந்த மனிதனுக்கு எல்லா மிருகங்களும் அடிப்பணியணும், தலை வணங்கணும். ஆனா மனிதன் ரெண்டே ரெண்டு விஷயத்தை தவிர வேற எதுக்காகவும் தலை வணங்கக்கூடாதுன்னு அந்த ஆண்டவன் விரும்பினா சார். அந்த ரெண்டு விஷயம் எது தெரியுமா? அவனை வணங்குவதும் உழைப்பதும் சார். இந்த ரெண்டு விஷயத்துக்காக தான் மனிதன் தலை வணங்கணும்னு நினைச்சான். அதனால தான் ஒர்க் is வர்ஷிப்னாச்சு சார். நான் உழைச்சி சாப்பிட்றேங்கிற ஒரு நிம்மதியை விட்டு வேற என்ன சார் வேணும் ஒரு ஆம்பளைக்கு?
சரி,
அந்த நிம்மதி எந்த பூமி எனக்கு தருது, அதனால நான் சந்தோஷமா இருக்கேன்.
ஓகே ஓகே,
சொன்னா நம்ப மாட்டீங்க சார், துபாயில இருந்து எனக்கு விசா வந்த பிறகு தான் சார் என் வயசு பொண்ணுங்களும் அவங்க அப்பா அம்மா மாறும் என்னை பத்தி விசாரிக்கவே ஆரம்பிச்சாங்க.
சவாஷ்.
சார், நம்ம ஊர்ல எல்லாம் மாறிடுச்சு, எல்லாம் மாறிடுச்சு, நீ ஊருக்கு போகலாமே அப்படிலாம் பல பேர் சொல்றாங்க சார்.
ஆ ஆ
ஆனா நம்ம ஊர்ல எல்லாம் மாறிச்சு.
ஆ ஆ
ஏர் உள்ள டிராக்டர் வந்தது, நடவு செய்ய இயந்திரம் வந்தது, அறுவடை செய்த கதரடிக்கும் இயந்திரம் வந்தது, இப்படி எல்லாம் மாறியது நம் நாட்டில்.
ஆ ஆ ஆ
ஆனால் உழவனின் கோமணம் மட்டும் இன்னும் மாறாமலே இருந்து கொண்டிருக்கு. வறுமை மாறிச்சா சார் நம்ம நாட்டுல? வறுமை மாறவும் மாறாது.
வறுமை மாறவில்லையே தவிர இந்தியாவில் இருந்த வறுமை வெறுமை மீறி இன்றைக்கு இந்தியா கொஞ்சம் மேல வந்துகிட்டு இருக்கு சார். இன்னைக்கு அதை மட்டும் நீங்க ஒத்துக்கணும்.
நம்ம நாட்டு கொத்தன் வந்து 30 வருஷத்துக்கு முன்னாடி எங்க வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள கொத்தன் இன்னைக்கு கொத்தனா கரண்டி எடுத்துட்டு போறானே தவிர அவன் வாழ்க்கைக்கு இன்னும் ஒரு நல்ல ஒரு கேரண்டி கிடைக்கவே இல்லை. அவன் வீடு அவன் வீடாகத்தான் இருக்குது. நம்ம நாட்டில் ஒரு கடன் வாங்காம ஒரு வீடு கட்டிட முடியுமா சார்? இங்க உள்ள மேசன் ஒரு 10 வருஷம் உழைத்தான் என்று சொன்னால் அவனால ஒரு கண்டிப்பாக ஒரு வீடு கட்ட முடியும். நம்ம நாட்டில் கடனை கிடனை வாங்காம வீடு கட்ட முடிஞ்ச ஒரே பசையுள்ள பார்ட்டி செலந்தி மட்டும்தான் சார்.
அப்படிப்பட்ட நிலைமையில தான் நம்ம இருந்துட்டு இருக்கோம் ஐயா. அதாவது இந்த ஊர்ல வந்து பிரிவு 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 பிரிவுன்னு சொல்றாங்க. பிரிந்து வாழ்கிறோம் என்றெல்லாம் சொல்றாங்க. பிரிந்து வாழ்வதில் எந்த தவறும் இல்லை. மனைவியை புரிந்து வாழாமல் இருந்தால் தான் தவறு.
சபாஷ், வெல் சார், அருமையான கருத்து.
சார், ரெண்டு பேரும் ஒரு ஊர்ல இருந்துகிட்டே இருக்கிறாங்கன்னு வச்சுருங்களேன், அவங்களுக்கு இடையில புரிதல் இல்லைன்னு வச்சுருங்க, என்ன பிரயோஜனம் சார்? நாங்க அந்நிய தேசத்தில் இருந்தாலும் எனக்கும் என் மனைவி இடையில நல்ல புரிதல் இருக்குது. ஒரு வெக்கத்தோட சொல்றேன், இன்னைக்கு நான் அரட்டை அரங்கில் செலக்ட் ஆனது எனக்கு 5 முத்தம் கூட கிடைச்சது. இப்ப நான் நல்லா பேசிட்டு போனோன்னு எனக்கு 15 முத்தம் காத்திருக்கிறது.
ஓகே,
இந்த முத்தம் கன்னத்தில் கிடைக்கவில்லை, என் எண்ணத்தில் வடிகிறது.
சபாஷ்
அதனால நான் சந்தோஷப்படுறேன் சார். ஒட்டை இருந்தா முட்டை பகை. ஆனா எனக்கு என் மனைவி இடையில பகையே கிடையாது. ஏன் தெரியுமா? நான் பிரிஞ்சிருக்கேன் தெரியுமா? அவ என்ன புரிஞ்சிருக்கிறா. என் அம்மாவுக்கும் என் மனைவி கிடையில எந்த தகராறும் கிடையாது. அவங்களுடைய வார கலண்டர்களில் சண்டை உண்டு, வாழ்க்கையில் சண்டை கிடையாது. ஏன் தெரியுமா? அவனே வெளியூர்ல போய் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், அவனை நம்ம டென்ஷன் ஆக்க கூடாதுங்கிற ஒரு நல்ல எண்ணம் அவங்களுக்கு வருது தெரியுமா? அது எனக்கு நிம்மதி சார். அந்த ஒரு ஆத்ம திருப்தி எங்களுக்கு கிடைக்குது. எங்க சொந்தங்களுக்காக நாங்க கஷ்டப்படுறதுல ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்குது. அவங்களுக்காக நாங்க தியாகம் பண்ணக்கூடிய ஒரு சந்தோஷம் எங்களுக்கு இருக்குது தெரியுமா சார்? வாழ்க்கையில வந்து அடுத்தவனை சந்தோஷப்படுத்தி வாழ்ற ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் எங்களுக்கு கிடைக்குது. அதுதான் எங்களுடைய மிகப்பெரிய நிம்மதி என்று கூறுகிறேன்.
சபாஷ்.
அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிதுன்னு ஔவையார் அன்னைக்கு சொன்னாங்க. இங்க நாங்க உணர்றது எளிது எளிது, மனுஷனா பிறக்கிறது எளிது, ஆனா ஒரு நல்ல மனுஷனா வாழ்றது தான் ரொம்ப கஷ்டம். ஏன் அப்படி சொல்றேன்னு கேக்குறீங்களா? கடவுள் ஒவ்வொரு உயிரினங்களையும் படைக்கும் பொழுது 30 வருஷம் ஆயுசுன்னு சொல்லி கொடுத்துட்டானா. அப்ப வேண்டான்ட்டு முதல்ல ஓடி வந்தது நாய். நாய் வந்து சொல்லியிருக்கு, கல்லால் அடிபட்டு காலம் தள்ள முடியாது, எனக்கு ஒரு 10 வருஷம் குறைச்சிருங்கன்னு. அதுக்கு அடுத்தது வந்திருக்கு கழுதை. கழுதை வந்து சொல்லியிருக்கு, பொதி சுமந்தே என்னால காலம் தள்ள முடியாது, எனக்கும் ஒரு 10 வருஷம் குறைச்சிருங்கன்னு. அதுக்கப்புறம் வந்திருக்கு குரங்கு, தாவி தாவி என் தாவு தீருது, எனக்கும் ஒரு 10 வருஷம் குறைச்சிருங்கன்னு. எல்லாத்துக்கும் 10 வருஷம் குறைச்சி அமுச்சிட்டாராம். அப்புறம் மனுஷன் வந்திருக்கான், என்னப்பா உனக்கும் ஆயுச குறைக்கணுமான்னு. அட போசாமி, 30 வருஷ காலத்துல என்னத்த பண்ண முடியும், ஒரு திறமை வளர்த்துக்கிறதுக்கே சரியா இருக்கும், எனக்கு கொஞ்சம் கூட பார்த்து போட்டு கொடுன்னு. உடனே அந்த கழுதை, நாய், குரங்கு அவங்கெல்லாம் வேண்டான்னு சொன்ன அந்த 10 10 வருஷத்தெல்லாம் 30 வருஷமா சேர்த்து மனுஷனுக்கு கொடுத்துட்டாங்களாம். அதனால தான் நாங்க 30 வருஷம் நம்ம ஊர்ல சந்தோஷமா இருந்துட்டு இங்க வந்து நாயா வேலைக்கு அலையிறோம், கழுதையா எங்களுடைய குடும்ப பாரத்தை சுமக்கிறோம். ஒரு வேலை கிடைச்சாலும் இந்த வேலையில திருப்தி இல்லாம அந்த வேலைக்கும் இந்த வேலைக்கும் குரங்கா தாவிக்கிட்டு இருக்கோம்.
மொத்தத்துல நாங்க மனுஷனாவே இல்ல. எப்போ நாங்க முழு மனுஷனாகிறோம் தெரியுமா? எல்லாத்தையும் முடிச்சுட்டு எங்க தாய் திருநாட்டுல போய் எங்க காலடி எடுத்து வைக்கிறோம் பாருங்க, அன்னைக்குதான் நாங்க முழு மனுஷனாகிறோம். அப்படிப்பட்ட நல்ல நாட்டுல எத்தனை நல்ல விஷயங்களை விட்டுட்டு வந்திருக்கேன் தெரியுமா? பொத்தி பாதுகாத்தி தண்ணி ஊத்தி வளர்த்த அந்த மலர்கொடியை விட்டுட்டு வந்திருக்கேன். மழை காலம் போது அந்த மண் வாசனை நினைவுக்கு வருது. ஒரு அற்புதமான மண் வாசனை வருமே, அது இங்க உள்ள எந்த பர்ஃபியூம்க்கு அது ஈடாகுமா? நம்ம நாட்டுல கொண்டாடுறப்ப படுற ஒவ்வொரு பண்டிகைக்கும் ஒவ்வொரு உன்னதமான அர்த்தம் இருக்கு. போகி கொண்டாடுவாங்களே, பழச கொளுத்திட்டு புது துணி போட்டுக்கிறது மட்டும் போகி இல்லைங்க. மனசுல உள்ள பகைமை, வெறுப்பு, அழுக்கு இதெல்லாத்தையும் நீக்கிட்டு புது சிந்தனையை புகுத்துறான் பாருங்க, அதுதான் போகி. மாட்டு பொங்கல் என்ன, காணும் பொங்கல் என்ன, அதெல்லாம் இங்க காண முடியாம இருக்கும். நீங்க நினைக்கலாம் இவ என்ன பொங்கலை பத்தி பேசிட்டு இருக்கான்னு. நான் ஒரு வேற்று மதத்தவளா இருக்கலாம், ஆனாலும் என்னுடைய தோழிமார்களோட போய் அவங்களுடைய உறவுகளை என் உறவா நினைச்சு நான் இனிப்பு பரிமாறுவனே, அந்த உன்னதமான விஷயங்கள் இங்க கிடைக்குமா?
மாற்று மதத்தை சார்ந்த இந்து மதத்தை சார்ந்த பெண்களானாலும் அந்த பெண்கள் என்னுடைய தோழிகள் என்று தோழமை உணர்வோடு சொன்னாயே, இந்த மத நல்லிணக்கம் உடைய உன்னை போன்ற உணர்வு உள்ள பெண் எங்கே போனால் கிடைப்பாள்?
ஒரு முறை பெர்னாட் ஷா கிட்ட கேட்டிருக்காங்க, நீங்க அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு எடுத்தனா எந்த நாட்டுல பிறக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னு. அவர் சொல்லியிருக்காரு, நான் இந்திய மண்ணில் பிறக்கணும்னு ஆசைப்படுறேன்னு. ஏன் தெரியுமா? நம்ம நாட்டு கலாச்சாரம், பாரம்பரியம், பண்பாடுக்காக இந்திய மண்ணில் பிறக்கணும்னு ஆசைப்பட்டாரு. இந்திய நாட்டு கலாச்சாரம் 500 வருஷங்கள் ஆனாலும் சீர்கேடாதுன்னு சொன்னாரு. அப்படி ஒரு வெளிநாட்டவர் நம்ம இந்திய மண்ணில் நம் நாட்டு கலாச்சாரத்துக்காக பிறக்கணும்னு ஆசைப்படுறாரு. ஆனா இந்திய மண்ணில் பிறந்த என்னால அந்த கலாச்சாரத்துல காலூன்ற முடியாம தவிச்சிட்டு இருக்கேன். இது எனக்கு வேதனை இல்லையா? நம்ம நாட்டுல எத்தனையோ அற்புதமான விஷயங்கள்ல ஒண்ணுதான் விருந்தோம்பல். திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, செல்விருந்தோம்பி வருவிருந்து காத்திருப்பான் நல்விருந்து வானத்தவருக்குன்னு. அந்த விருந்தோம்பல் செய்ய எனக்கும் ஆசைதான். ஆனா இங்க நாங்க எங்க இறைப்பையை நிரப்பவே நேரம் சரியா இருக்கு, அதுக்கு மேல உள்ள இருதயப்பையை மறந்து போயிடுறோம்.
அந்த அம்மா வந்து நல்ல அருமையா பேசிட்டு இருக்காங்க, நல்ல உணர்வோட பேசிட்டு இருக்காங்க. ஐயா நான் ஒண்ணுமே கேட்கல ஐயா, உன்னை உட்காந்துருயா
நானும் விருந்தோம்பலால பட்ட வேதனையத்தான் உணர்வோட சொல்ல வந்திருக்கேன்.
சொல்லுங்க.
விருந்தோம்பல் வைக்கணும்னு எனக்கும் ஆசை தான்.
ஆ
இன்னைக்கு விற்கிற விலைவாசியில விருந்தோம்பல் வைக்க முடியாது.
ஆ
அன்னைக்கு 2 ரூபா கொடுத்தா முட்டு போல புளி உருட்டி கொடுத்தான்.
ஆ
இப்ப 2 ரூபாய்க்கு புளி காட்டா ஆளை வச்சு அடிக்க வராம்னு.
ஆ.
அன்னைக்கு 5 ரூபா கொடுத்தா ஒரு பாட்டில் எண்ணெய் கொடுத்தான். இப்ப 5 ரூபா கொடுத்தா சுண்டூரில் முக்கி தலையில தேய்ச்சிட்டு ஓடி போயிருங்க.
ஆனா விருந்தோம்பல் இருக்கா? அவ்வளத்தையும் தாங்கிட்டு நானும் ஒருத்தனுக்கு விருந்து போட்டேன். வந்தவன் ஒரு மாசம் இருந்தா ஐயா. நான் கேட்டேன், வீட்டுல பொண்டாட்டி புள்ளைய ஞாபகம் வரலையாடா, போலையா அப்படின்னு கேட்டேன். அவனே ஞாபகம் வந்துட்டேன்னா எனக்கு சந்தோஷம் தாங்கல, பயா கிளம்ப போறான்னு. அடுத்தால சொன்னா எல்லாருக்கும் தந்தி கொடுத்து வர வச்சுட்டானே.
அப்படி தொல்லை நிறைஞ்சவன் அவனை தந்தி கொடுத்து அவன் வர வச்சானோ இல்லையோ, தொல்லை கொடுக்கறதுக்குன்னே உன்னை யாரையா இங்க தந்தி கொடுத்து வர வச்சது? பிச்சைமணி உட்கார.
பெருமை மிக்க விஷயம் வந்து ஜனநாயகம், தேர்தல் முறை. நமக்கெல்லாம் ஓட்டுரிமை இருக்கு. அந்த ஓட்டுரிமையை அனுபவிக்க முடியலன்னு எத்தனை பேர் கஷ்டப்பட்டிருப்பீங்க? நம்ம ஓட்டை எவனோ போடுறான்னு யோசிச்சிருப்பீங்களா நீங்க?
இங்க இருந்துட்டு நீ ஓட்டு போட முடியும்னு வருத்தப்படுற, இந்தியால இருந்துகிட்டே தமிழ்நாட்டில இருந்தே ஓட்டு போடாம இருக்கக்கூடிய அந்த ஜென்மங்களை விட இங்க இருந்து ஓட்டு போட முடியும்னு வருத்தப்படுற நீங்களா இங்க உயர்ந்து நிக்கிற.
நிலைமை இங்க எப்படி இருக்கு தெரியுமா? ஒரு குட்டி ஒட்டகம் அம்மா ஒட்டகிட்ட கேட்டிருக்கு, அம்மா நம்ம கால்கள்லாம் ஏன் நீளமா இருக்குன்னு. பாலைவன மணல்ல நடக்கிறதுக்காகன்னு சொல்லியிருக்கு அம்மா. நம்ம கண் இமைகள்லாம் ஏமா பெருசா இருக்குன்னு கேட்டிருக்கு. அதுக்கு அந்த தாய் சொல்லியிருக்கு, பாலைவன மண்ணெல்லாம் நம்ம கண்ணுக்குள்ள போயிடக்கூடாதுன்றதுக்காகன்னு. திமிலியமா நமக்கு கொடுத்துருக்காங்கன்னு. நம்ம தண்ணீரையும் உணவும் தேவையான அளவுக்கு நம்ம சேகரிச்சுக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்கன்னு. அதெல்லாம் சரிம்மா, அப்ப ஏமா நம்ம ஜூக்குள்ள இருக்கோம்னு கேட்டுச்சான். அந்த மாதிரி தாங்க எங்க நிலைமை. அனுபவம், திறமை, படிப்பு எல்லாம் இருந்தோம், இருக்க வேண்டிய இந்திய மண்ணில் இல்லாம நாங்க இங்க வந்து இருக்கிறோம். இங்க உள்ளமெல்லாம் அங்க இருக்கு, உடல் மட்டும் இங்க இருக்கு, உள்ளம் அங்க இருக்கு. இந்திய மண்ணை பிரியறதே அதிக வேதனை.